Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்குது. மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் 146ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம். பரதேசிகளை கர்த்தர் காப்பாற்றுகிறார், அவர் திக்கற்ற பிள்ளையையும் விதவையையும் ஆதரிக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ கவிழ்த்து போடுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாள் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, ஆண்டவர் யாரு? பரதேசிகளை கர்த்தர் எப்படி பண்ண பார்க்கிறாராம்? காப்பாற்றுகிறார், திக்கற்ற பிள்ளைகளையும் ஆதரிக்கிறார். தேவன் அந்நியர்களை, திக்கற்ற பிள்ளைகளை, விதவைகளை தேவன் ஆதரிக்கிறார். தேவன் ஆதரிக்கிறார். ஹல்லேலூயா. அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறார், அவர்களுக்கு ஆதரவா இருக்கிறார். ஆதரிக்கிறார் மட்டும் இல்லை, அவர் என்னவா அடைக்கலம் கொடுத்து அவர்களுக்காக செயல்படுகிற கர்த்தர். இந்த திக்கற்ற பிள்ளைகள், அநாத விதவைகளுக்கு, ஏழை எளியவர்களுக்கு, பரதேசிகளுக்கு தேவன் என்னத்தை கொடுக்கிறார்? ஆதரவு கொடுக்கிறார், அடைக்கலத்தை கொடுக்கிறார், பாதுகாப்பை கொடுக்கிறார். அது மட்டும் இல்லை, அவருக்காக அவர் செயல்படுகிற தேவனா இருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற தேவ ஜனமே, அவர்களுக்கு பாதுகாக்க கொடுக்கிறாரு, அவர்களோடு இருக்கிறாரு, அவர்களை ரட்சிக்கிறாரு. ஒரு ஆபத்து அழிவிலிருந்து அவர்களை காக்கிறார். அவர்களை ஒரு ஆபத்து அழிவிலிருந்து அவர்களை காக்கிற கர்த்தரார். பரதேசிகளை, திக்கற்ற பிள்ளைகளை, விதவைகளை, அனாதைகளை தேவன் காக்கிறவரா இருக்கார். அவர்களை தாங்குகிறவரா இருக்கார், அவர்களுக்கு உதவி செய்கிறவரா இருக்கார், அவர்களுக்கு ஒத்தாசை பண்ணுகிறவரா இருக்காரு, ஒத்துழைப்பை கொடுக்கிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களை கவனிக்கிற தேவனா இருக்கார். அழகான மொழிபெயர்ப்புகள் சொல்லுது, பரதேசிகளை, திக்கற்ற பிள்ளைகளை, விதவைகளை, அனாதைகளை தேவன் ஏற்றுக்கொண்டு அவர்களை கவனித்துக் கொள்ளுகிற தேவனா இருக்கிற. அன்பு தேவ ஜனமே, ஏதோ நம்ம சங்கீதங்களை வாசிக்கிறோம், நீதிமொழிகளை வாசிக்கிறோம், வசனங்களை வாசிக்கிறோம், அதோடு கடந்து போகிறோம். ஆனா அந்த வசனங்களை, அந்த வார்த்தைகளை வாசிக்கும் போது நம் கர்த்தர் யாரு, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நம்ம அறியாமே கடந்து போகிறோம். நம் கர்த்தர் யார், எப்படிப்பட்டவர் என்று நம்ம அறிந்தோமானா ஒவ்வொரு வசனமும் ஒவ்வொரு வார்த்தையும் வாசிக்கும் போது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, இருதயத்தின் ஆழத்திலிருந்து நம் ஆண்டவர் நம்மளை இப்படியாய் நடத்துகிறார் என்ற அந்த ஆனந்த கண்ணீர் நமக்கு வடியுங்க. நன்றி கண்ணீர் நமக்கு வடியும். நம்ம அந்த பிள்ளைகளை தேவன் என்னவா இருக்காராம், அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறார். பரதேசிகளுக்கு, திக்கற்ற பிள்ளைகளுக்கு, அனாதைகளுக்கு ஆதரவு கொடுக்கிறார், அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிறார், அவர்களுக்கு உதவி செய்கிறார், அவர்களை காப்பாற்றுகிறார், ஒத்தாசை பண்ணுகிறார், ஒத்துழைக்கிறார், ஒத்துழைப்பு கொடுக்கிறார், அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களை கவனிக்கிறார். அது மட்டும் இல்லை, அவர்களுக்கு செயல்படுகிறாருங்க. இன்றைக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து நீங்க கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற அன்பு தெய்வ ஜனமே, இன்றைக்கு திக்கற்ற பிள்ளையா இருக்கிறியா, பரதேசியா இருக்கிறியா, அனாதையா இருக்கிறியா, விதவையா இருக்கிறியா?
ஏழை எளியவர்களா இருக்க, நீ என்னவா இரு, ஆனா உன் கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்று அறிந்து கொள் மகனே மகளே. உன் கர்த்தர் உன் சார்பிலிருந்து உனக்காய் செயலாற்றுகிற கர்த்தர், உன்னை ஏற்றுக்கொள்ளுகிற கர்த்தர், உனக்கு ஒத்தாசை பண்ணுகிற கர்த்தர், உதவி பண்ணுகிற கர்த்தர், உன்னை கவனித்துக் கொள்ளுகிற கர்த்தர், உனக்காய் செயல்படுகிற கர்த்தர், உன்னை பாதுகாக்கிற கர்த்தர், உன்னை காப்பாற்றுகிற கர்த்தர் யார் என்பதை நம்ம அறிஞ்சு கொண்டோமானா எதுக்குமே பயப்பட தேவையில்லைங்க. என் வாழ்க்கை எப்படி இருக்கும், என் எதிர்காலம் எப்படி இருக்கும், நான் என்ன பண்ணுவேன் என்று அந்த கேள்விக்குறி நம்ம வாழ்க்கையிலேருந்து நம்ம எடுத்து போட்டுடலாம். நமக்கா என்னை ஏற்றுக்கொண்டு எனக்கா செயல்பாற்றுகிற ஒரு கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். என்னை கவனித்து கொண்டு எனக்காய் செயல்படுகிற ஒருத்தர் இருக்கிறதுனால நான் அவருக்காய் காத்திருப்பேன், அவரோட பலத்த கிரியைகளுக்காய் காத்திருப்பேன். நான் செய்ய வேண்டிய காரியம் என்ன? அவரை துதிக்கணும், ஆராதிக்கணும். அனுதினமும் அவர் காண்பிக்கும் வழியில நான் நடப்பதே என்னுடைய வாழ்வாய் இருக்கும்படி நான் ஒப்பு கொடுப்பேன். அன்பு தேவஜனமே, அருமையான ஒரு குடும்பத்தார், கணவன் மனைவி, 3 பிள்ளைகள், ஏராளமான சொத்துக்கள், ஏராளமான நண்பர்கள், அப்படிப்பட்ட சொத்து, அநேக உறவுகள், அநேக நண்பர்கள், இப்படியா இவர்களுடைய வாழ்நாள் போய்கொண்டு ஒரு நாள் திடீரென்று அவர் கணவனார் மரித்து போனார். 3 பிள்ளைகளோடு தனிமையில் நின்ற அந்த தாயாருடைய கண்ணீர், நண்பர்கள் அநேக கடன் வாங்கி அவரை ஏமாற்றிட்டாங்க, உறவு முறைகள் ஏமாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த 3 பிள்ளைகளோடு அந்த மகள் விதவையா தனிமையாக நிற்கும்போது சொந்த பந்தமெல்லாம் விரட்டி மிரட்டி 3 பிள்ளைகளை கொன்று போட்டுருவேன் அப்படியே வீண் பழி அவர்கள் மேலே சுமத்தி மிரட்டி அந்த மகளை ஏமாற்றி கடைசியில் மிரட்டி அவர்கள்கிட்ட போய் கையெழுத்து வாங்கி அவர்களை அந்த ஊரை விட்டு, அந்த கிராமத்தை விட்டு அவர்களை அனுப்புனாங்க, அந்த ஊரை விட்டு அனுப்புனாங்க. இதெல்லாம் ஏற்றுக்கொண்டு அந்த மகள் விடாதபடிக்கு அந்த மகளை ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடத்துல குடியிருந்து 3 பிள்ளைகளையும் படிக்க வச்சு நல்ல காரியங்களை, பிள்ளைகளுக்கு திருமண காரியங்களை செய்து மகனுக்கு சொந்த தொழிலை கொடுத்து உயர்த்தி கர்த்தரை இறுக பிடிச்சு கொண்டு, ஆண்டவரே என் பட்சத்தில் நீ இருக்கிறீர் ஆண்டவரே, என்னை என் கணவரை ஏமாற்றி நண்பர்களை சொத்துக்களை வஞ்சகமாக எடுத்துக்கொண்ட ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீங்க ரட்சிங்க ஆண்டவரே, அவர்களை ஆச்சரியப்படுகிற விதமாய் எங்களை உயர்த்துங்க ஆண்டவரே. அநாத விதவைகளுக்கு ஏழை எளியவர்களுக்கு நீ தகப்பன் அல்லவோ, எங்களை ஏமாற்றின அந்த துணிகரமான காரியங்கள்லேருந்து அவர்கள் மனம் திரும்ப உங்க சமூகத்தில் அவர்கள் மண்டியிட உதவி செய்யுங்கன்னு அந்த தாயாரோட கண்ணீர், குடும்பத்தவரோட கண்ணீர், கர்த்தர் அந்த ஜெபங்களை கேட்டு எல்லா விதத்திலையும் அவர்களை ஆசீர்வதிச்சார். எதெல்லாம் இழந்தாங்களோ சொத்து சுகம் ஆஸ்தி பாஸ்தி எல்லாவற்றையும் மீண்ட கர்த்தர் திரும்ப கொடுத்தார். ஏமாற்றின நண்பர்கள் அவர்கள் சமூகத்துல வந்தார்கள். நான் உன் கணவரை ஏமாற்றியதுனால அநேக தண்டனைகளை அனுபவித்தம்மா, உன் கணவரிடம் நாங்கள் ஏமாற்றின பணம் எந்த, சொந்த பந்தம் உறவுகள் வந்தார்கள், உங்ககிட்ட நாங்கள் ஏமாற்றின காரியம் எந்த எந்த என்று திரும்ப கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஒரு நாளும் அன்பு தேவஜனமே மனம் திரும்பினாங்க. உங்க கூட இருக்கிற உங்க ஆண்டவர் பெரியவர் என்பதை அவர்கள் சொன்னாங்க. நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்டது, ஒரு நாள் திக்கற்றவர்களை விதவைகளை மனவேதனை படுத்தாத கர்த்தர் அவர். அவர்களுடைய விண்ணப்பங்களை வேண்டுதல்களை பெருமூச்சு அங்கலாய்ப்ப பார்க்கிற கர்த்தர் அவர். அன்பு தெய்வஜனமே, கர்த்தருடைய வேத வசனங்களை வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்க தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கும் திக்கற்ற பிள்ளைகளை, விதவைகளை நம்ம அவங்களை வேதனைப்படுத்தாதபடிக்கு எந்த சூழ்நிலையிலும் நம்மளால முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு செய்யணும். கர்த்தர் அவர்கள் பட்சத்திலிருந்து அவர்களை காப்பாற்றி இருக்கிற வண்ணமா ஏற்றுக்கொண்டு அவர்களை கவனித்து அவர்களுக்கு உதவி செய்து ஒத்தாசை கொடுத்து கர்த்தர் அவர்களை பாதுகாத்து பராமரித்து அவர்களை கவனித்து அவர் சார்பில் அவர்களுக்காக செயலாற்றின கர்த்தர், நீதி செய்த கர்த்தர் இன்றைக்கும் ஒருவர் உண்டு. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கேட்ட சத்திய வார்த்தைகள் பிரகாரம், அந்த சாட்சியின் பிரகாரம் கர்த்தர் அந்த பட்டணத்திலே கிராமத்திலேயே அவர்கள் வாழ்கிற அந்த கிராமத்திலே எப்படி வாழ்ந்தாங்களோ அதை காட்டிலும் 2 மடங்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் வைத்திருக்கார். வேதம் சொல்லுது, சங்கீதங்களின் புத்தகம் 68ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, நம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் தேவன் நியாயம் விசாரிக்கிறவரா இருக்கிற. அன்பு தேவஜனமே, அவமானப்பட்ட இடத்துல தேவன் உங்களை ஆசீர்வாதமா வைப்பது நிச்சயமே. வெட்கப்பட்ட இடத்துல தேவன் வெற்றி தருவது நிச்சயமே. எந்த சூழ்நிலையிலும் நீங்க கலங்காதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. ஜெயம் கொடுக்கிற கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். கண்களை மூடி நல்ல தகப்பனை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வெட்கப்பட்ட இடத்துல ஆசீர்வாதமா வைக்கிற கர்த்தர் அப்பா, அவமானப்பட்ட இடத்துல நீங்க ஆசீர்வாதமா வைப்பீர் ஆண்டவரே. வெட்கப்பட்ட இடத்துல வெற்றியை நீங்க கொடுக்கிற கர்த்தர், அதற்காய் ஸ்தோத்திரம். ஜெபம் கேட்டீங்களா, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, இன்றைக்கும் உங்க அண்டை வீட்டார், உற்றார் உறவினர், சொந்த பந்துக்கள், இந்த தேசத்துல எத்தனையோ ஏழைகள், திக்கற்ற பிள்ளைகள், அநாத விதவைகள் இருக்கிறாங்க. திக்கற்ற பிள்ளைகள், ஏழை விதவைகள் எல்லாருக்கும் தேவன் இறங்கின கர்த்தர் நம்மளும் இம்மாதத்துல அவர்களுக்கு இரக்கம் பாராட்டும்படி நம்மளால முடிஞ்ச தான தர்மங்களை, உதவிகளை அவர்களுக்கு நம்ம எப்போதும் செய்கிறவர்களா இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் வேதம் சொல்லுது. அந்த காரியங்களை கர்த்தர் செய்யும் போது நம்மளும் அதை செய்து தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற பிள்ளைகளா நம்ம வாழ்வோமாக. God bless you. Have a blessed day.